வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். நக்சலைட் பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அமைதிக்கான புதிய அத்தியாயம் தொடங்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சத்தீஸ்கரில் 50 நக்சலைட்டுகள் சரணடைந்துள்ளது வரவேற்கத்தக்கது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். திருச்சி யாழ்ப்பாணம் இடையேயான விமான சேவை மீண்டும் தொடங்கியது. மியான்மரில் இன்று மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 5.1 பதிவானது. அகமதாபாத் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆர்யன் ஷா பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். நக்சலைட் பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அமைதிக்கான புதிய அத்தியாயம் தொடங்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூர் மாவட்டத்திற்குட்பட்ட மொகபத்ரா கிராமத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். சத்தீஸ்கர் உட்பட பல்வேறு மாநிலங்களில் நக்சலைட் பிரச்சினை அதிகரித்ததற்கு காங்கிரசின் கொள்கைகள் ஊக்கமளித்ததாக அவர் குறை கூறினார். காங்கிரஸ் மத்தியில் ஆட்சிப் பொறுப்பில் இருந்த 60 ஆண்டு காலத்தில் நக்சலைட் பிரச்சினையை கட்டுப்படுத்த தவறிவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார். நக்சலைட் பிரச்சினை காரணமாக ஏராளமானோர் உயிரிழந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு பொறுப்பேற்ற பின்னர் நக்சலைட் பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இதன் காரணமாக நக்சலைட்டுகள் சரணடைந்து வருவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இதற்கிடையே சத்தீஸ்கரின் பிஜப்பூர் மாவட்டத்தில் 50 நக்சலைட்டுகள் இன்று சரணடைந்தனர். சரணடைந்த 50 பேரில் 13 பேருக்கு 68 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்டிருந்ததாகவும் அம்மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஜிதேந்தர் குமார் யாதவ் கூறினார். அதிக எண்ணிக்கையில் நக்சலைட்டுகள் சரணடைந்தது இதுவே முதல் முறை என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கிடையே 50 நக்சலைட்டுகள் வன்முறையை கைவிட்டுவிட்டு சரணடைந்துள்ளது வரவேற்கத்தக்கது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், ஜனநாயக பாதைக்கு திரும்பும் நக்சலைட்டுகளின் மறுவாழ்வு உறுதி செய்யப்படும் என்றார். அடுத்த ஆண்டு மார்ச் மாத இறுதிக்கு பின்னர் நக்சலைட் பிரச்சினையே இருக்காது என்றும் திரு அமித் ஷா தெரிவித்தார். இதற்கிடையே அரசு மீதான நம்பிக்கை அதிகரித்துள்ளதே நக்சலைட்டுகள் சரணடைவதற்கு காரணம் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு விஷ்ணுதியோ சாய் கூறியுள்ளார். பாதுகாப்பு படை வீரர்களுக்கான முகாம்கள் அதிக எண்ணிக்கையில் ஏற்படுத்தப்பட்டதும் நக்சலைட் பிரச்சினையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வளர்ச்சித் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதும் இதற்கு காரணம் என்று அவர் தெரிவித்தார். சரணடைந்தவர்களின் மறுவாழ்வுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அரசு வழங்கும் என்றும் திரு விஷ்ணுதியோ சாய் கூறினார். வளர்ச்சியை மட்டுமே தாரக மந்திரமாக கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்பட்டு வருவதாக பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா கூறியுள்ளார். பீகாரின் கோபால்கஞ்சில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சிப் பொறுப்பில் இருந்தபோது பீகாருக்கு 2,80,000 கோடி ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டதாக அவர் கூறினார். பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பொறுப்பேற்ற பின்னர் பீகார் மாநிலத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளில் 9,23,000 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார்.
வளர்ச்சியடைந்த இந்தியா இளையோர் நாடாளுமன்றம் மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தலைமையில் அடுத்த மாதம் 1ஆம் தேதி தொடங்கி 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டம் மற்றும் மாநில அளவில் நடைபெற்ற இளையோர் நாடாளுமன்ற விவாதத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 108 பேர் இதில் பங்கேற்கவுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. வளர்ச்சியடைந்த இந்தியா மற்றும் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த விவாதங்களில் இவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெங்களூரு காமக்யா இடையேயான விரைவு ரயில் ஒடிசா அருகே தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். 7 பேர் காயமடைந்தனர். கட்டாக் மாவட்டத்திற்குட்பட்ட நிர்குந்தியில் இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த விபத்து குறித்து ஒடிசா முதலமைச்சருடன் தொடர்ந்து விவரங்களை கேட்டறிந்து வருவதாக அஸ்ஸாம் முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வா சர்மா கூறியுள்ளார். இதற்கிடையே இந்த விபத்து தொடர்பாக தகவல்களை வழங்குவதற்கு என சென்னை சென்ட்ரல், காட்பாடி, ஜோலார்பேட்டை, பெரம்பூர் ரயில் நிலையங்களில் உதவி மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் 044 253 54140 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பெரம்பூரை பொறுத்தவரை 9360027283 என்ற எண்ணையும், காட்பாடியில் 9498651927 என்ற எண்ணையும், ஜோலார்பேட்டையில் 7708061810 என்ற எண்ணையும் தொடர்பு கொண்டு விவரங்களை அறிந்து கொள்ளலாம் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பருவநிலை மாற்றத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை தடுப்பதற்கு ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் தொடர்பான தேசிய மாநாட்டின் நிறைவு அரங்கில் பங்கேற்று அவர் உரையாற்றினார். சுற்றுச்சூழல் பாதிப்புகளை தடுப்பதில் புதுமை கண்டுபிடிப்புகள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சுற்றுச்சூழல் பாதிப்புகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளுக்கு பொதுமக்கள் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்றும் திரு ஜெகதீப் தங்கர் கூறினார்.
தெலங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அம்மாநில ஆளுநர் திரு ஜிஷ்ணுதேவ் வர்மாவை இன்று சந்தித்து பேசினார். ஹைதராபாத்தில் உள்ள ஆளுநர் மாளிகையில் சுமார் ஒரு மணி நேரம் இந்த சந்திப்பு நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அமைச்சரவை விரிவாக்கம் குறித்து இந்த சந்திப்பின் போது விவாதிக்கப்பட்டதாக அவர் மேலும் கூறுகிறார். ஜம்மு காஷ்மீரில் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையேயான சொத்து பரிமாற்றத்திற்கு பத்திரப்பதிவு கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு உமர் அப்துல்லா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், பட்ஜெட்டில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டதை சுட்டிக்காட்டினார். தற்போது அரசாணையும் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இந்த சலுகை வரும் செவ்வாய்க்கிழமை முதல் செயல்பாட்டிற்கு வருவதாகவும் திரு உமர் அப்துல்லா கூறியுள்ளார். திருச்சி யாழ்ப்பாணம் இடையேயான விமான சேவை மீண்டும் தொடங்கியது. வாரத்திற்கு 6 நாட்களுக்கு விமானங்கள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சியிலிருந்து பிற்பகல் மணி 1:25க்கு புறப்படும் விமானம் யாழ்ப்பாணத்திற்கு பிற்பகல் 2:25க்கு சென்றடையும். மறுமார்க்கத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து பிற்பகல் 3:10க்கு புறப்படும் விமானம் திருச்சிக்கு மாலை மணி 4:05க்கு வந்தடையும். மியான்மரில் இன்று மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. மாண்டலே அருகே நேரிட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 5.1ஆக பதிவானது. இதற்கிடையே மியான்மர் நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 1644ஆக அதிகரித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பகுதிகளை மேற்கொள்வதில் பெரும் சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. சாலைகள் மற்றும் தொலைத்தொடர்பு வசதிகள் துண்டிக்கப்பட்டதே இதற்கு காரணம் என்றும் அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இந்தியாவின் சார்பில் நிவாரண உதவிகள் மியான்மருக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே தாய்லாந்தில் நேரிட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 17ஆக அதிகரித்துள்ளது. 77 பேரை தேடும் பணிகள் நடைபெற்று வருவதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. இந்த நிலநடுக்கத்திற்கு பிறகு 166 முறை நில அதிர்வு உணரப்பட்டதாகவும் அந்நாட்டு அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது. சீனா, ஜப்பான், தென்கொரியா ஆகிய நாடுகள் பரஸ்பரம் வர்த்தகத்தை மேம்படுத்துவது என முடிவு செய்துள்ளன. சியோலில் நடைபெற்ற இந்த நாடுகளின் வர்த்தகத்துறை அமைச்சர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. மூன்று நாடுகளுக்கிடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கான ஒருங்கிணைந்த உயர்நிலை பேச்சுக்களை தொடர்வது என்றும் இக்கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அகமதாபாத் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆர்யன் ஷா பட்டம் வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் 6-1, 6-3 என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் ஜே கிளார்கேவை வென்றார். ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் உதித் மற்றும் தீபக் புனியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். ஆஸ்திரேலிய ஓபன் படகு போட்டியில் இந்திய ராணுவ அணி 4 தங்கம், 4 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. IPL cricket போட்டியில் விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற ஆட்டத்தில் தில்லி அணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. குவஹாத்தியில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள மற்றொரு போட்டியில் சென்னை ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. இதில் டாஸ் வென்ற சென்னை அணி முதலில் பந்துவீச தீர்மானித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நக்சலைட் பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அமைதிக்கான புதிய அத்தியாயம் தொடங்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சத்தீஸ்கரில் 50 நக்சலைட்டுகள் சரணடைந்துள்ளது வரவேற்கத்தக்கது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். திருச்சி யாழ்ப்பாணம் இடையேயான விமான சேவை மீண்டும் தொடங்கியது. மியான்மரில் இன்று மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 5.1ஆக பதிவானது. அகமதாபாத் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆர்யன் ஷா பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.